வணக்கம் அன்பான Viruchigam ராசி நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பளவாணன். அன்பு நேயர்களே, உங்களுடைய ஒவ்வொரு சொல்லும் மிக தெளிவான சொல். ஆகையினால் தேள் கொட்டுற மாதிரி கொட்டுறான்னு சொல்லுவாங்க. என்ன இப்படி பேசுகிறாங்க, ஏன் இப்படி ரொம்ப கோபமாக பேசுகிற மாதிரி இருக்கும். சாந்தமாக நீங்கள் பேசுவீங்க, ஆனால் பிறருக்கு அது கோபமாக இருக்கும். சொல் கடு சொல்லாகவும் இருக்கும். இந்த கடும் சொல் என்பது பிறந்த நேரத்தில் இரண்டாம் இடத்தில் சனியோ ராகுவோ இருந்தால், தனுசில் இருந்தால் அந்த சொல் மிக மிக கடுமையாக இருக்கும். குடும்ப சூழ்நிலையும் பிரச்சனையாக இருக்கும். ஆனால் இந்த விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையும் ஆடி மாதத்தில் பிறந்துவிட்டால் இவருடைய அற்புதமான விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். இவர்களுக்காக ஒரு புறமும் நடக்கும், இவர்களால் பிறருக்காகவும் அதிகமாக நடக்கும். குடும்பத்தை பக்குவமாக எடுத்து செல்வார்கள். இவர்களிடம் ஒரு பொறுப்பான ஒரு வேலையை கொடுத்து விட்டால் அதை எந்த அளவுக்கு எப்படி செய்ய வேண்டுமோ அதை தன்னையும் மறந்து அந்த வேலையை தொடர்ந்து அதை செய்து முடிக்கின்ற ஆற்றல் படைத்தவர்கள். உங்களுடைய காரியத்தை பொறுத்தவரையும் மிக காலதாமதமாக தான் நடக்கும். பெற்றோர்களால் உங்களுக்கு எப்படியாக இருந்தாலும் பிரச்சனை என்பது இருக்கும். பிரச்சனை என்பது உங்களுக்கு நல்லது சொன்னால் கூட உங்களுக்கு பிடிக்காது. அவங்க எந்த அளவுக்கு சொன்னாலும் அது உங்களுக்கு செயலுக்கு உதவாது என்ற எண்ணத்தோடு நீங்கள் அவங்கள அணுகுவீங்க. அவங்களும் விட்டு கொடுக்காத அளவுக்கு உங்களை பிடிச்சி வச்சுக்குவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் மிக அற்புதமாக இருக்கும். நீங்கள் தண்ணியில் இறங்கும்போது கவனமாக இறங்குங்க. உங்களோட வாழ்க்கையில் பொறுத்தவரைக்கும் தண்ணியில் தத்தி இருந்திருக்கும். நீரோடைகள், உங்களுடைய ஒரு கிணறு, இது மாதிரி இடங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் இந்த மாதம். ஏனென்றால் உங்களுக்கு ஏதேனும் பரிதாபப்படுகின்ற சூழ்நிலையில் பே வேறொருவர் போய் இறங்கிடுவாங்க. அவங்கள தூக்குறேன்னு சொல்லிட்டு நீங்கள் மாட்டிக்குவீங்க. அது வாழ்க்கையினுடைய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, அது ஒரு ஓடை இல்லை நதி இல்லை உங்களுடைய கிணறாக இருந்தாலும் சரி, வீட்டில் தூ அதாவது தூர் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி எடுக்கின்ற செலவு வரலாம். உங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரையும் மிக மிக அற்புதமாக உங்களுடைய வயதிற்கேற்ப, இந்த இடத்துல முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்கள் வயதிற்கேற்ப இந்த கோச்சார பலனானது இணைந்து செயல்படும்.
அப்படி செயல்படுவதற்கு இந்த சனி பகவானின் அதே நீர் ராசியில் ஐந்தாம் இடத்தில் இருக்கிறார். அதை செவ்வாவின் பார்வையும் இருக்குது. உங்கள் குழந்தைங்க எங்கேயாவது அடிபடும், கீழே விழுவோம், தண்ணியில் விழுவோம். ஆகையினால் சில்லுன்னு ஒரு சூழ்நிலையில் அதோட உடலானது மாற்ற சூழ்நிலைக்கு மாறும். அங்கே இருக்கிற எட்டில் இருக்கிற அந்த குரு பகவானானவர் என்ன செய்கிறார் என்றால், உங்களுக்கு பிள்ளைகளாலையும் உங்களுடைய தாய் தந்தையர்களாலும் உங்களுக்கு பிரச்சனை வரும். செய்கின்ற தொழில், செய்கின்ற வேலையில் உங்களுக்கு பிரச்சனை வரும். எல்லா பிரச்சனையும் நின்று சமாளிக்கின்ற ஆற்றல் உங்களிடம் இருக்கிறது. ஆனாலும் உங்களுடைய நிலை குலையும் நிலையில் இந்த செவ்வாவும் கேதும் இன்று சிம்ம ராசியில் இருந்து கொண்டு உங்களை நாலாம் பார்வையாக பார்ப்பதனால் எப்படி நீங்கள் திட்டம் போட்டாலும் சரி, உங்களை எப்படியோ ஒரு இடத்துல இருந்து பிரித்து விடுவார்கள், உங்களை தனிமைப்படுத்துவார்கள். உங்களுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க தேவையில்லாத அம்பலப்படுத்தி உங்களுடைய மனதை துன்பப்படுத்துவாங்க. இதெல்லாம் செய்வாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு ஒரு சிலர் என்ன செய்வீங்கன்னா, எதை செஞ்சாலும் செஞ்சுட்டு போட்டுன்னு விட்டுடுவீங்க. ஒரு சிலர் என்ன செய்வாங்க, அதை எப்படி செய்வாங்க பார்த்துக்கலான்னு சொல்லி மல்லு கட்டிட்டு நிற்பீங்க. அதனால் உங்களுடைய உடலும் மனமும் பாதிப்புக்கு ஆளாகும். விருச்சிக ராசி வந்து எப்பொழுதுமே மிக சிறப்பான ராசி. ஏன் சிறப்பான ராசி என்றால், அங்கு மூதாதையருடைய ராகு பகவான் கேது பகவான் அந்த இடத்துல வந்து அந்த உச்சம் என்று சொல்லக்கூடிய சூழ்நிலையை அடைவதனாலும், உங்களுடைய செவ்வாய் கிரகமானது அந்த இடத்துல ஆட்சி பெறுவதனாலையும், உங்களுடைய உள் உணர்வானது, இரத்த பந்தமானது, இரத்த பாசமானது உங்களை விட்டு போகாது. ஒருத்தவங்களுக்கு நன்றி உடையவர்களாக இருப்பீர்கள். அந்த நன்றி உடையவர்கள் அளவுக்கு மீறி நன்றி காட்டுவதனால் அவர்கள் உங்களை வெறுத்து ஒதுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். உங்கள் மனைவி மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த நன்மையாக இருந்தாலும் அவர்களை சிறு வார்த்தை சொல்லி அவர்களை துணு இன்சல்ட் பண்ணுறதுனால அவங்க மனநிலை பாதிக்கப்பட்டு, இவருக்கு இதான் வேலை, இவரை ப இவருடைய சொல்லாலும் செயலாலும் நான் ரொம்ப பாதிக்கப்படுறேன்னா அவங்க மனம் தளர்ந்த நிலையில் பேசுகின்ற சூழ்நிலை இப்போ உருவாகும். ஆகையினால் யாரையும் துடுக்காக பேசாதீர்கள். இந்த விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளோதான் இருக்குது, நிறைய சாதிப்பீங்க. உங்களை வச்சு சாதித்தவங்கெல்லாம் நல்லா ஹையில் போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் ஓரளவு உயர்ந்து வருவதற்கு சில போராட்டங்கள் போராட வேண்டிதான் இருக்கிறது. அந்த போராட்டத்திற்குரிய கிரகங்கள் இப்பொழுது உங்களுக்கு ஆங்காங்கே இருந்து உங்களை ஸ்தம்பிக்க வைக்கிறது.
ஆகையினால் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பது மட்டுமல்லாமல் உங்களை நீங்கள் உணர்ந்து கொண்டு அதன் மூலமாக எடுத்து செல்லுங்கள். உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த இடத்தில் என்ன பிரச்சனை என்பதை தெளிவாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமானால் நீங்கள் உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து அதன் மூலமாக நாங்கள் உருவாக்குகின்ற அந்த ஜோதிட கலையை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். அதற்கு பிறகு நீங்களே ஒரு ஜோதிட தெளிவாக தெரிந்த மனிதராக மாறிவிடுவீர்கள். உங்களை நீங்கள் ஒரு சரியான சத்திய பாதைக்குள் உங்களை நிறுத்தி விடுவீர்கள். அதன் மூலமாக உங்களை தெளிவான பாதையில் எடுத்து சென்று உயர்ந்த நிலை நிலையை அடைவதற்கான காலமானது உங்களுக்கு துணை புரிகின்ற நேரம் இது என்பதை கூறிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். எப்பொழுதும் ஒவ்வொரு ராசி மண்டலத்தையும் இயற்கையை நன்கு உணர்ந்த நம் சான்றோர்கள், சித்தர் பெருமக்கள் நுட்பமான விஷயத்தை சொல்லி தந்திருக்காங்க. எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. நீ இந்த பிரபஞ்சத்தில் வந்து மனிதனாக விழுந்தால் போதும், உன்னோட வளர்ச்சிக்கு அனைத்தும் கொட்டி கிடக்கு. அந்த கொட்டி கிடப்பதை எப்படி எடுக்க வேண்டும் என்ற நுட்பத்தை தான் இந்த ஜோதிட கலையானது உங்களுக்கு தருகிறது. Date of birth, time of birth, place of birth கொடுத்தால் அதன் நுட்பத்தை எடுத்து உங்களுக்கு எவ்வளவு என்ன வேணும் இந்த பூமியில், எப்படி வேணும், எந்த விதத்தில் வேணும், எல்லாமே இருக்குது. சமீப காலமாக வெளிநாடுகளிலிருந்து பேசுகிறவங்க ரொம்ப துயரப்படுறேன், ரொம்ப துன்பப்படுறேன். அப்போ அவங்க ஜாதகத்தில் எட்டாம் இடம் பன்னெண்டாம் இடம் பயங்கரமான நிலையில் இருக்குது. அந்த கிரக நிலையை அவங்கள தாக்குது. ஐயா ஒரு முயற்சி பண்ண முடியலையா, ஒரு ரூபா காசு இல்லையா, எல்லாரையும் வாழ வச்சேங்க, ஆனால் நான் வாழ முடியாத தவிக்கிறேன் ஐயா. அப்போ அவங்க கண்டிப்பாக அவங்களுடைய ஜாதகத்தை கொடுத்து வெளிநாடுகளில் இருக்கவங்க, துயரப்படுறவங்க உங்களுடைய அந்த நுட்பமான விதத்தை எங்கே விட்டுட்டு தடுமாறுறீங்கன்னு அந்த காலக்கணிதத்தை கணிச்சு உங்கள்கிட்ட சொல்கிறேன். நீங்களே புரிஞ்சிங்க, நீங்களே போட்டு பாருங்கள், நகர்த்தி பாருங்கள். நீங்கள் ஒரு மடுகு ஓரத்தில் நிற்கிறீங்கன்னா அது சரிய போகுதுன்னு நான் சொல்கிறேன். அந்த அந்த மேடானது சரிய போகுது, அது நான் எச்சரிக்கிறேன், நீங்கள் தள்ளி போங்க. தள்ளி போகாத மடுகில் நிற்கிறேன்னா உழுந்துருவானா உழுந்துருவானான்னு கேட்டு உங்களை நீங்கள் பயமுறுத்திக்கிறதும் இல்லாத இயற்கையோட புனித தன்மத்தை புரிந்து கொள்ளாத இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் உங்களை புரிந்து கொள்வதற்கு தான் உங்களுடைய ஜாதக கணிதத்தை கணித்து உங்களுக்கு என்ன இசை, எந்த இசையை நீங்கள் காதில் வாங்க வேண்டும். அப்போது சரிகம பதனிதா என்ற சப்த சுரங்கள் முதுகு தண்டுவடத்தில் வருகிறது. அந்த முதுகு தண்டுவடத்தில் வருகின்ற அந்த சப்த சுரங்கள் எந்த சுரத்தை நீங்கள் பயன்படுத்த வேண்டும் என்றும், நமசிவாயம் என்ற பஞ்சாசர மந்திரங்கள் நம்மளுடைய உடலின் முன்பகத்தில் வருகிறது. அந்த நமசிவாய பஞ்சாசரத்தையும் நீங்கள் உணர வேண்டும் என்றும் நாங்கள் உங்களுக்கு அந்த ஜாதக குறிப்பை எடுத்து தருகிறோம். உங்களோடு நாங்கள் இன்றொரு விஷயம், ஏழு வயது குழந்தை, பதினோரு வயது குழந்தையாக இருந்தால் இந்த எண்ணுக்கு நீங்கள் என் குழந்தைக்கு இவ்வளோ டேலண்ட் இருக்குது, இவ்வளோ திறமை இருக்குது, இவர்களும் இந்த உங்களோட வீடியோவில் வருவாமாறு எங்களோட குழந்தைக்கு வாய்ப்பு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அனுப்புங்க. நாங்கள் உங்களுடைய குழந்தையுடைய திறமையை பார்த்து என்ன திறமை இருக்குன்னு எழுதி அனுப்புங்க. ஒரு ஃபோட்டோ ஒட்டுங்க. உங்களுடைய அந்த குழந்தையோட பேர், வயசு, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்த போட்டுருங்க. அதுக்கு என்னென்ன திறமை இருக்குன்னு எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து அதை இதுக்கு அனுப்புங்க. அப்படி அனுப்புகின்ற பொழுது நாங்கள் எடுக்கின்ற அடுத்த நிகழ்ச்சிக்கு உங்களை அழைத்து தேர்வு செய்து அழைத்து எங்களோடு அந்த குழந்தையுடைய வளர்ச்சியையும் காட்டுவதற்கான வாய்ப்பினை நீங்கள் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.